வாழ்க அன்புடன். இன்று நாம் மிக முக்கியமான மற்றொரு விடயத்திற்கான நன்றி உணர்தல். நம்மிடம் போதுமான அளவு பணம் இருக்கிறதா, அல்லது நாம் பணம் இன்னும் எனக்கு வருவதில்லை, பணத்தை நான் இன்னும் சம்பாதிக்க வேண்டும், பணம் எப்பொழுதும் பற்றாக்குறையாகவே இருந்து கொண்டிருக்கிறது, இந்த மாதிரியான எண்ணங்கள் எவரிடம் இருக்கிறதோ அவர்கள் அனைவருமே செல்வம் குறித்த, பணம் குறித்த நன்றி உணர்வை குறைவாக வைத்திருக்கின்றார்கள் என்றுதான் அர்த்தம். இன்று நாம் நமக்கு தேவையான நாம் பெற்றுக்கொண்டிருந்த பணத்திற்கான நன்றி உணர்தலை செலுத்தும் பொழுது நமக்கு இன்னும் அதிகமான பணம் வருவதற்கான வகை வழியை நாம் செய்கின்றோம். எனவே பணத்திற்கான நன்றி உணர்வை செலுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் நாம் வைத்துக்கொள்வோம். நீங்கள் <clears throat> தபால் அட்டை அளவில் உள்ள அட்டையில் எனது வாழ்நாள் முழுவதும் எனக்கு கிடைத்த அனைத்து பணத்திற்கும் நன்றி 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 என்று சொல்லி அதை பெரிய எழுத்தில் எழுதி கொள்ளுங்கள். அதை இந்த மூன்று வெவ்வேறு சமயங்களில் எடுத்து பார்க்கின்ற பொழுதெல்லாம் அந்த பணம் குறித்த நன்றி உணர்தலை நீங்கள் வெளிப்படுத்துங்கள். நீங்கள் சிறு வயதிலிருந்து இந்த காலங்கள் வரை எத்தனையோ உடைகளை அணி அணிந்திருக்கிறீர்கள், எத்தனையோ விடயங்களை அனுபவித்திருக்கிறீர்கள். இந்த உலகத்திலிருந்து தண்ணீர், மின்சாரம், அதுபோன்று இன்னும் பலவிதமான விடயங்களை நாம் சிறு பிள்ளையாக இருந்த காலகட்டத்திலே அனுபவித்திருக்கோம். அப்பொழுதெல்லாம் நம்மிடம் பணம் இல்லை என்றாலும் அது கிடைத்திருக்கிறது. அப்படியெனில் நாம் அந்த கிடைத்த பணத்திற்கான நன்றி உணர்தலை வெளிப்படுத்த வேண்டும். இன்னும் பல விடயங்களை இப்பொழுதும் நாம் பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறோம். அதற்கான நன்றி உணர்தலையும் நாம் வெளிப்படுத்த வேண்டும். நாம் பணம் இல்லை இல்லை பணம் போதவில்லை என்பதை மட்டும் பேசு பொருளாக நாம் வைத்திருக்கின்றோம். ஆனால் பணம் என்பது நாம் பெற்ற பணத்திற்காக நன்றி உணர்தலை முழுவதுமாக வெளிப்படுத்துகின்ற பொழுது நமக்கு தேவையான பணம் இன்னும் அதிகமாக வருவதற்கு நமக்கு வழி செய்கிறோம். எனவே இந்த பணத்திற்கான நன்றி உணர்தலை நாம் இன்றைய தினம் வெளிப்படுத்த இருக்கின்றோம். உங்களுடைய ஒரு நூறு ரூபாய் நோட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் எனது வாழ்நாள் முழுவதும் கொடுக்கப்பட்டு வந்துள்ள அனைத்து பணத்திற்கும் நன்றி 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 என்று மூன்று முறை எழுதி அதை அந்த பணத்தில் உங்களுடன் வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் மூன்று வெவ்வேறு சமயங்களில் இந்த பணத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுதெல்லாம் இருபுறமும் முட்டி வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்து பார்க்கின்ற பொழுதெல்லாம் உங்களுக்கு அபரிமிதமாக பணம் வந்ததையும் அந்த பணம் குறித்த நன்றியை வெளிப்படுத்தக்கூடியதாகவும் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் இந்த பணத்தை ஈர்ப்பதற்காகவும் நீங்கள் செய்ய வேண்டிய மற்றொரு பயிற்சியாக உங்களுடைய கடந்த காலங்களில் எதற்கெல்லாம் நீங்கள் பணம் செலுத்தினீர்களோ அந்த ரசீதுகளை எல்லாம் எடுத்து இதற்கான பணம் கொடுக்கப்பட்டு விட்டது, நன்றி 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 என்று சொல்லி அதை எழுதுங்கள். ஏதேனும் இன்னும் பில், அதாவது அந்த ரசீது பாக்கி இருக்கின்றது என்றால் அதற்கு பணத்திற்கு நன்றி என்பது என்பதை அதில் குறுக்காக எழுதுங்கள். இந்த மூன்று செயல்முறைகளையும் நீங்கள் செய்து இன்று இதில் பதிவு செய்யுங்கள். பணம் குறித்த நன்றி உணர்தலை அதிகமாக வெளிப்படுத்துங்கள், காட்சிப்படுத்துங்கள். உங்களுக்கு அபரிமிதமான பணம் வந்து கொண்டே இருப்பதாக காட்சிப்படுத்துங்கள்.
இதன் மூலம் உங்களுடைய பணமானது செல்வ வளம் இன்னும் மேலும் மேலும் பெருகுவதற்கான வழியை நாம் செய்கின்றோம். இன்றிற்கான பயிற்சியை சுருக்கமாக, நேற்று இரவே நீங்கள் நன்றி பட்டியல்களை தயார் செய்து அதை இன்று அதிகாலையில் இணைந்து பதிவு செய்திருப்பீர்கள். இன்று பணத்தை குறித்து எழுதுகின்ற பொழுது ஒரு தபால் அட்டை அளவில் உள்ள அட்டையில் நீங்கள் பெரிய எழுத்தில் எனது வாழ்நாள் முழுவதும் கொடுக்கப்பட்டு வந்துள்ள அனைத்து பணத்திற்கும் நன்றி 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 என்று மூன்று முறை எழுதி அதை இன்று மூன்று வெவ்வேறு சமயங்களில் பாருங்கள். இதே வாசகத்தை நூறு ரூபாய் தாளிலும் எழுதி ஒட்டி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பணத்தை உங்களுடனே எப்பொழுதும் வைத்துக் கொள்ளுங்கள். அதை எப்பொழுதெல்லாம் எடுத்து பார்க்கிறீர்களோ அப்பொழுது பணம் குறித்த நன்றி உணர்தலை வெளிப்படுத்துங்கள். மேலும் பணம் குறித்து நீங்கள் கடந்த காலங்களில் செலுத்திய ரசீதுகளை கண்டுபிடித்து அதில் குறுக்காக இதற்கான ப தொகை பணம் செலுத்தப்பட்டு விட்டது, நன்றி நன்றி என்று மூன்று முறை எழுதி கொள்ளுங்கள். அதே போன்று செலுத்த வேண்டிய ரசீது இருந்தால் அதில் ப பணத்திற்கு நன்றி என்று எழுதி அதற்கான பணம் வருவதாகவும் அதை நீங்கள் செலுத்திவிட்டதாகவும் உணர்ந்து அதை முழுமையாக உணருங்கள். இந்த பயிற்சி இன்று செய்யுங்கள். மேலும் இன்றைய தினம் முழுவதும் நீங்கள் மகிழ்ச்சியாக உணரக்கூடிய எந்த விடயத்தை பார்த்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி வருமோ அதை பார்க்கின்ற பொழுதெல்லாம் நன்றி சொல்லுங்கள். இன்று இரவு உறங்க செல்வதற்கு முன்பு நன்றி உணர்வு கல்லை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் இன்று நடந்த விடயங்களில் மிகச்சிறந்த விடயம் எதுவோ அதற்கான நன்றி உணர்வு கல் பயிற்சியை செய்யுங்கள். மேலும் அந்த நன்றி உணர்வு கல்லை தூங்குகின்ற வேளையிலும் கையில் வைத்துக்கொண்டு அதை எண்ணி பார்த்து அதற்கு நன்றி சொல்லி அந்த கல்லை அருகில் வைத்து உறங்கச் செல்லுங்கள். அதிகாலை எழுந்ததும் அந்த கல்லை நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடங்களிலோ அல்லது உங்கள் சட்டை பையிலோ வைத்துக் கொள்ளலாம். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.